ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா Amazon Business Account, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது gst அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா பொருட்களுக்கும் gst உண்டு. அதாவது பன்னு, முட்டை, சாப்பிட்ற பொருள், துணிக்கு எல்லாத்துக்குமே gst உண்டு. ஆனால் அந்த gst வந்து நம்ம ப்ராப்பராக கிளைம் பண்ணுறோமா? நம்ம வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு gst நம்ம பே பண்ணுறோம். அந்த gst அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு வருதா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாம், அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை கடை வச்சிருக்கலாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடையில் போய் சாதாரணமாக பொருள் வாங்கும்போது அங்கே gst பில் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அப்படியே கொடுத்தாலும் எழுத்துப்பூர்வமாக கொடுப்பாங்க, ஒரிஜினல் gst பில் கொடுக்க மாட்டாங்க. மேபி பிரிண்டட் gst பில் கொடுத்தாலும் அதை அவங்க கிளைம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தான். அதே நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் ஒரு முட்டை வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக gst பில் போட்டு தர மாட்டாங்க. நீங்கள் முட்டை வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். ஒரு பிஸ்கட் வாங்குறதா இருந்தாலும் முட்டை வாங்குறதா இருந்தாலும், அதாவது உங்கள் கம்பெனி தரப்புல இருந்தும் ஏதாவது கடைகள் வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அதுக்கு சில பொருட்கள் வாங்கும்போது gst பில் தருவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் தரமாட்டாங்க. எதுக்காக அப்படின்னா, ஸோ இப்போ கடைக்கு போய் நம்ம பிஸ்கட் வாங்குறதா இருந்தாலும் முட்டை வாங்குறதா இருந்தாலும் அது சின்ன சின்ன பொருட்கள், ஆஃபீஸ்க்கு உங்கள் கடைகளுக்கு ஏதாவது தேவையான பொருட்கள் வாங்குறதா இருந்தாலும் அது சின்ன பொருளாக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம எப்படி gst பில் வாங்குறது, நம்ம கொடுக்குற டேக்ஸ் அமௌண்ட்டை எப்படி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சோப்பு வாங்குறதா இருந்தால் கூட நீங்கள் gst பில் போட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று உங்களை உங்களோட பர்சனல் யூஸுக்கு நீங்கள் வாங்குற பொருட்கள், அதுக்கப்புறம் கம்பெனிக்கு அல்லது நீங்கள் கடை வச்சிருந்தீங்கன்னா அந்த அந்த கடைக்கு வாங்குற பொருளுக்கான gst அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோப்பு, ஷாம்பு, பிஸ்கட் அந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வாங்குறது. ஸோ இப்போ கடைக்கு வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வைக்கிறதுக்கான டேபிள், அப்புறம் ஏதாவது மவுஸு, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் டேக்ஸில் வந்துடும். ஸோ நம்ம இப்போ நார்மலான அமேசான் அக்கௌண்ட்டுக்கும் gst அமேசான் அக்கௌண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இருக்கிற அக்கௌண்ட்டில் வந்து அமேசான் அப்படின்னு இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அமேசான் பிஸ்னஸ் அப்படின்னு போட்டிருந்தது அப்படின்னா நார்மல் அக்கௌண்ட் கிடையாது, இது வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட். இதில் வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் உங்களுக்கு gst பில்லு போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். இது வந்து அமேசான் பிஸ்னஸ், அது வந்து அமேசான். ஸோ இப்போ நம்ம அமேசான் அக்கௌண்ட்டில் இருக்கோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லார் ஃபோன்லேயும் இந்த அமேசான் அப்ளிகேஷனோ இல்லை வெப்சைட்டோ தான் வச்சுருப்பீங்க. ஸோ இதை எப்படி நம்ம பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக மாற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்கள் லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே ஆல்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் மொபைல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு செட்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த செட்டிங்கில் போய் நீங்கள் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக மாற்றிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணதும் அமே அமேசான் பிஸ்னஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ அதை கொடுத்ததும் உங்களுக்கு ஜிமெயில் ஐடி கேட்கும். கொடுத்துட்டு நீங்கள் வந்து கெட் ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷனுக்கு போவோம். அதில் வந்து உங்கள் G S T number, name, so business அக்கௌண்ட்டுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ gst எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ இப்போ நார்மலாக வந்து நம்ம கடையில் போய் முட்டை வாங்க போகிறோம் அல்லது பிஸ்கட் வாங்க போகிறோம், இல்லை நம்ம சாப்பிட்றதுக்கான ஏதாவது ஒரு ஐட்டம் வாங்க போகிறோம் அப்படின்னா gst பில் வந்து சடனாக தரமாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கே தெரியும், நம்மளே கேட்க தயங்குவோம், இதுக்கு gst பில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு நாலு முட்டை ஆர்டர் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு gst பில்லே வந்து விழுந்துரும். ஸோ நம்ம இப்போ சர்ச் ஆப்ஷனில் வந்து எக்குன்னு டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடக்நாத் எக் அப்படின்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க. High protein, low cholesterol, organic, அதாவது பேக் ஆஃப் டுவெல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த முட்டையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. ஸோ இந்த எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா அப்படிங்கிறது gst சேர்த்து தான் அவங்க போட்டிருக்காங்க. இப்போ gst உங்களுக்கு கிளைம் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னா அறுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசா உங்களுக்கு வந்து அசல் அமௌண்ட் வரும். அது போக பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வந்து gst உங்களுக்கு ஆட் ஆயிரும். அதை நீங்கள் வந்து மந்த்லி gst ஃபைல் பண்ணும்போது கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து பர்சனல் எக்ஸ்பென்சஸ், அதாவது நீங்கள் உங்கள் வீட்டுக்காக செலவு பண்ணுறது. இதுக்கு வந்து gst பில் கொடுத்துருவாங்க. இது வந்து வீட்டு செலவுகள் டேக்ஸில் வந்துடும். ஸோ இப்போ நம்ம கம்பெனிக்கு, நிறுவனத்துக்கு வந்து ஒரு பொருள் வாங்க போகிறோம், அதாவது இப்போ கம்ப்யூட்டருக்கு தேவையான மவுஸ் வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வந்து ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸில் வரும். அதுக்கு டேக்ஸ் வந்து எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து மவுஸ் வந்து டைப் பண்ணிக்கலாம். So mouse for laptop. So இதில் பார்த்தீங்கன்னா லாஜிடெக் மவுஸ் வந்து உங்களுக்கு எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இதோட ப்ரைஸு. ஸோ gst இல்லாமல், அதாவது வித்தவுட் gst அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா. இது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இதோட அசல் ப்ரைஸு. நமக்கு வந்து gst நமக்கு கிளைம் பண்ணுறதுனால ஸோ அசல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் பிடிக்கிற அமௌண்ட்லாம் உங்களுக்கே வந்து கிளைம் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டாப்பில் போட்டிருக்காங்க எழுநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா நாற்பத்தி ஏழு பைசா. அப்புறம் இன்க்ளூடிங் டேக்ஸ் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து இன்க்ளூடிங் டேக்ஸ். இது வந்து டேக்ஸ் இல்லாமல் போட்டிருக்காங்க, இது வந்து டேக்ஸோட சேர்த்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு பே பண்ணுற அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் பே பண்ணுவோம். ஆனால் பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நம்ம gst வந்து கிளைம் ஆயிரும். ஸோ இவ்வளோதான் விஷயம். அதாவது நீங்கள் வாங்குற எல்லா பொருளுக்கும் gst பில் கொடுத்துருவாங்க. ஸோ உங்கள் gst நம்பரை வந்து இந்த அமேசானில் வந்து டைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஃப்ளிப்கார்ட்டில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் இந்த ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அதுலேயும் வந்து gst நம்பர் கொடுத்து உங்கள் பிஸ்னஸ் நேம் டீட்டெயிலாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு gst பில் கிடச்சிரும். நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் gst பில் கிடைக்கும். அதாவது நீங்கள் நூறுரூவாய்க்கு பொருள் வாங்கினாலும், ஐநூறுரூவாய்க்கு பொருள் வாங்கினாலும், பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு ஜி gst பில் கிடச்சிரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்காக ஒரு ஃப்ரீசர், அதாவது பிரிட்ஜ் தேவைப்படுது அல்லது வாஷிங் மிஷின் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ gst அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம சர்ச் ஆப்ஷனில் போயிட்டு வந்து வாஷிங் மிஷின் டைப் பண்ணிக்கலாம். So washing machine seven K G அப்படின்னு கொடுத்துடலாம். ஸோ கீழே வாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரரூபா. ஸோ வோல்டாஸ் வாஷிங் மிஷின் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலாயிரரூபா போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கிளைம் ஆகக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரரூபா கிட்ட கிளைம் ஆகுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் gst வந்துட்டு உங்களுக்கு இருபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்பது ரூபா தான் வருது. ஸோ கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றம்பது.
gst இல்லாமல் டேக்ஸ் இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கு இருபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்பது ரூபா. நீங்கள் வந்து பே பண்ணுற அமௌண்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா தான் இருக்கும். உங்களுக்கு டேக்ஸ் அமௌண்ட்டு நாலாயிரரூபா சம்திங் வந்து உங்களுக்கு உங்கள் gst அக்கௌண்ட்டில் வந்து கிளைம் ஆயிரும். ஸோ உங்களுக்கு அசல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்பது ரூபா. ஸோ உங்களுக்கு இப்போ ஸோ உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும் நாலாயிரம் ரூபா உங்கள் டேக்ஸ் அமௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக வாங்குறதுக்கும் gst பில் போட்டு வாங்குறதுக்கும் இதுதான் வித்தியாசம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கடை வச்சிருப்பாங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, gst பில் வாங்கி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா அவங்களோட ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் gst கிளைம் பண்ணிக்குவாங்க. நம்ம நார்மலாக வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும், அதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், ஆஃபீஸ் சம்மந்தமான பொருட்கள் எல்லாத்துக்கும் gst பில் நம்ம கட்டுறோம். ஸோ அந்த கட்டுற அமௌண்ட்டை நம்ம அக்கௌண்ட்டுக்கு, நம்மளோட gst அக்கௌண்ட்டுக்கு எப்படி வர வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வர வைக்க முடியும். மேபி நம்ம வந்து ஒரு கடையில் போயிட்டு ஒரு முக்கியமான பொருளை எடுக்கிறோம் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து gst பில் கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம வந்து கேட்கறதுக்கு கூச்சப்படுவோம், இல்லை அப்படின்னா கேட்கறதுக்கு மறந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் வந்துட்டு gst வந்து அவங்க ஸோ அந்த மாதிரி சமயங்களில் வந்து வியாபாரிகள் வந்து gst கட்டி தான் அந்த பொருளை வாங்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த பொருளுக்கான gst உங்கள் ப்ரைஸில் வச்சிருவாங்க. அதாவது அதாவது நீங்கள் வாங்குற பொருளை எல்லாத்துலேயுமே gst இன்க்ளூடு, அதாவது உள்ள gst சேர்த்து தான் அந்த பொருளுக்கான விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. அந்த gst நம்ம கிளைம் பண்ணாமல் விட்டுடுறோம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து இங்கே வந்து நீங்கள் gst நம்பர் கொடுத்து கரெக்டான பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கிளைம் ஆயிரும். ஸோ நீங்கள் கடைகளில் வாங்கும்போதும் இதே ட்ரை பண்ணுங்க. ஆன்லைனில் தான் நீங்கள் gst பில் எடுத்து கிளைம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறீங்க, ஒரு மவுஸ் வாங்குறீங்க, அவங்கள்ட்ட வந்து gst பில் கேளுங்க, அவங்க அழகாக போட்டு தருவாங்க. ஸோ அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஸோ உங்களுக்கு ஈஸியான முறையில் உங்களுக்கு gst பில் எடுக்கணும்னா உங்கள் மொபைல் அப்ளிகேஷன், அதாவது அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயே உங்களுக்கு வந்து gst நம்பர் கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுலேயே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் gst பில் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தாலும் அங்கே போய் நீங்கள் gst பில் கேட்டிங்கன்னா அழகாக கொடுப்பாங்க. ஸோ உங்களோட gst வந்து கிளைம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் வச்சிருப்பீங்க, ஆஃபீஸ் வச்சிருப்பீங்க, ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, gst வச்சிருப்பீங்க. ஸோ இல்லாட்டி தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், gst எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு நீங்கள் ஃபியூச்சரில் வந்துட்டு gst எடுத்துட்டு இதில் வந்து கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு gst கிளைம் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுசாக தொழில் தொடங்குறவங்க வந்து gst ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பேலன்ஸ் வந்து gst உங்களுக்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கான கம்ப்யூட்டர் எல்லாம் வாங்குறீங்க, அதை வந்து இதில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு gst வந்து கிளைம் ஆயிரும். கிளைம் ஆகும்போது gst பேலன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். மேபி சேல்ஸ் பண்ணும்போது ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கூட அந்த அமௌண்ட் எடுத்து நம்ம இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பெனிஃபிட் இருக்குது இதில். ஸோ அமேசானில் தான் இது பண்ண முடியுமா, ஃப்ளிப்கார்ட்டில் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் பண்ணலாம். நிறைய பேர் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுற ஆட்கள் இருக்காங்க. அதாவது அமேசான் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஃப்ளிப்கார்ட் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து gst நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேயே வந்து இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வீடியோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு ஒரு டேக்ஸ் இருக்கும்.
நீங்கள் வந்து கம்பெனிக்கு வாங்குற பொருட்களுக்கு ஒரு டேக்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து கம்ப்யூட்டரு அந்த மாதிரி பொருட்களை வந்து ஆஃபீஸ் சம்மந்தமாக வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட பிஸ்னஸ்க்கு வந்துடும். உங்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள், அதாவது முட்டை, பால், பிஸ்கட்டு அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட சொந்த டேக்ஸில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ பெரும்பாலானவர் வந்து அமேசானில் வந்து நார்மல் அக்கௌண்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இனிமேல் வந்து நீங்கள் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுக்கு மூவ் பண்ணி உங்களோட பர்ச்சேஸை நல்லபடியாக பண்ணுங்கள். நன்றி.